இப்போ நீங்கள் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஜனவரியில் பதவியேற்றதுக்கு அப்புறம் ஒரு ஐரோப்பிய நாடுக்கு அதுக்காவது ட்ரம்ப் போயிருக்காரா பார்த்தீங்களா? மூணு மாதம் ஆச்சு, போகல. வழக்கமாக அப்படி நடப்பதல்ல. அமெரிக்க ஜனாதிபதியை பார்ப்பதற்கு ஐரோப்பிய யூனியனை சார்ந்த நாடுகள் போவாங்க, அமெரிக்க ஜனாதிபதி ஐரோப்பிய நாடுகளுக்கு வருவார். அது நடக்கல. என்ன இடத்துக்கு வந்திருக்குன்னா இரண்டே விஷயம்தான். ஒன்று, அமெரிக்காவுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. அது எலான் மாஸ்குடைய தலைமையில. என்ன செலவுகள் தேவையில்லாம வந்து மற்ற நாடுகளுக்கு ஃபண்டு பண்றதை நிறுத்தணும். ஐரோப்பிய நாடுகளுக்கு பல நாடுகளுக்கு அமெரிக்கா ஃபண்ட் பண்றாங்க, அது நிறுத்தப்படணும். வேற தேவை நமக்கு எந்த நாட்டிலிருந்து வரவு அதிகமாக இருக்கோ அந்த நாட்டுக்கு ஃபண்ட் அதிகப்படுத்துங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ எந்த வார்த்தையை ட்ரம்ப் பயன்படுத்துறாருன்னா, we are only invest, நாங்கள் வந்து முதலீடு தான் செய்ய போறோம், இலவசமாக கொடுக்க போறது இல்லை. இப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம், முதலீடு பண்ணால் நமக்கு லாபம் வேணும், டொனேஷன் பண்ணால் லாபம் தேவையில்லை. இனிமேல் நாங்கள் டொனேட் பண்ண போறது இல்லை, நாங்கள் முதலீடு பண்ண போறோம்.